நூறு ஸ்மார்ட் சிட்டி இந்தியா முழுவதும் அறிவித்தார். ஒரு ஸ்மார்ட் சிட்டி கூட இதுவரையில தமிழ்நாட்டிலே உருவாகுவதற்கான சூழ்நிலையே உருவாகல. மோடி ஆட்சி தொடங்கியதிலிருந்து வேலை வாய்ப்புகள் தொடர்ந்து சரிய தொடங்கி இருக்கிறது. நான் புள்ளி விவரத்தோடு சொல்லுகிறேன். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் வேலை வாய்ப்பின்மை மூணு புள்ளி நாலு ஒன்னு சதவிகிதமாக இருந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் மூணு புள்ளி நாலு ஒன்பது சதவிகிதமாக அதிகரித்துச்சு. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வேலைவாய்ப்பின்மை மூணு புள்ளி ஐந்து ஒன்னு சதவிகிதமாக மீண்டும் உயர்ந்திருக்கிறது. இப்படி மெல்ல மெல்ல உயர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில ஆறு புள்ளி ஒரு சதவிகிதம் என்ற உச்சத்தை வேலைவாய்ப்பின்மை பெற்றிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. வாட்ஸ்அப்ல எனக்கு ஒரு நண்பர் எழுதி அனுப்பி வைத்த அதை அப்படியே உங்களிடத்திலே படிக்கிறேன். இது பொல்லாத ஆட்சி, அதற்கு பொள்ளாச்சியே சாட்சி. இது துப்பு கெட்ட ஆட்சி, அதற்கு தூத்துக்குடியே சாட்சி. இது தரிசாக்கு ஆட்சி, அதற்கு நெடுவாசலே சாட்சி. இது மனுதர்ம ஆட்சி, அதற்கு நீட் தேர்வே சாட்சி. இது பாலைவன ஆட்சி, அதற்கு மேகதாதுவே சாட்சி. இது ஊழல் ஆட்சி, அதற்கு ரஃபேலே சாட்சி. இது நாணயங்கெட்ட ஆட்சி, அதற்கு செல்லாத நோட்டே சாட்சி. இது கொள்ளைக்கார ஆட்சி, அதற்கு ஜிஎஸ்டியே சாட்சி. இது கொலைகார ஆட்சி, அதற்கு கொடநாடே சாட்சி. இது மதவெறி ஆட்சி, அதற்கு மாட்டுக்கறியே சாட்சி. இதில் வாயில் வடை சுடும் ஆட்சி, அதற்கு மோடியே சாட்சி. இது எடுபடி ஆட்சி, ஆக எடப்பாடியே சாட்சி. இந்த லட்சணத்துல சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது இருக்கிறது என்று பேசுகிறார். நான் கலைஞரின் பேரில் கேட்கிறேன். அவருடைய மகனாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் இன்றைக்கு இந்த மேடையிலே தோன்றி அவர் சார்பிலே கேட்கிறேன், பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வையுங்கள், வெற்றி பெற வையுங்கள் என்று உங்கள் அன்போடு கேட்டு, நாடும் நமதே, நாற்பதும் நமதே.